Welcome to Power T N P S C Academy. Group four Tamil syllabus சேஞ்சில் இப்போ வந்து மரபு சொற்கள் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து group four Tamil new syllabus சேஞ்சில் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன், பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்க்கலனா பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மரபு சொற்கள், விலங்குகள் மற்றும் பறவைகளுடைய மரபு சொற்கள் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க. குயில், குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும், யானை பிளிரும், குருவி கீச்சிடும், வண்டு முரளும், கிளி பேசும், அணில் கீச்சிடும், குரங்கு அலப்பும், பசு கதறும், குதிரை கனைக்கும், சேவல் கூவும், கழுதை கத்தும், எலி கீச்சிடும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், கூகை குளறும், கோட்டான் குளறும், ஆந்தை அலறும், பன்றி உருமும், புலி உருமும், வாத்து கத்தும், நரி ஊளையிடும், வானம்பாடி பாடும், குருவி கீச்சிடும், பசு கதறும், நாய் குரைக்கும், கரடி கத்தும். இதுவரை நம்ம பறவைகளுடைய மரபு சொற்கள் பார்த்திருப்போம். வினை மரபு சொற்கள் பார்க்கலாம் வாங்க. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், பூ பறித்தாள், மாத்திரை விழுங்கினான், நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், முறுக்கு தின்றான், பால் பருகினான். பறவைகள் மற்றும் விலங்குகளுடைய மரபு சொற்களும் வினை மரபு சொற்களும் பார்த்தாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ் புக்கில் இருக்கக்கூடியது. இப்போ வந்து இவ்வளோ தான் இவ்வளோ தான் இருக்குது. தமிழ் புக்கில் இருந்து இவ்வளோ இருக்குது. இது எல்லாமே இங்கே தொகுத்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வச்சு ஒரு தடவை பார்த்துட்டோன்னா இந்த டாபிக் ஃபுல்லாகவே முடிஞ்சிருது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை என்னென்ன கேள்விகள்லாம் இதை பற்றி கேட்டிருக்காங்கன்ட்டு பார்க்கலாம் வாங்க. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுக்க. சேவல். சேவல் வந்து கூவும். ஓகேவா? கொக்கரிக்கும் வந்து எது? கோழி தான் கொக்கரிக்கும். பசு வந்து கத்தும். கரையும் வந்து காகம். இப்போ இதில் சரியான மரபு சொல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சேவல் வந்து கூவும் என்பது சரியானது. கொக்கரிக்கும் என்பது கோழி, பசு கத்தும், காகம் கரையும். மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடு. கூகை அலறும் அலறியது என்பது மரபு பிழையுள்ள தொடர். புறா குணுகும் என்பது சரி. சேவல் வந்து கூவும். இங்க வந்து கூகை அலறியது என்பது தவறாக உள்ளது. இது வந்து மரபு பிழையில இருக்கு. யானை ஒலி மரபை வந்து சுட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யானை வந்து பிளிரும், புலி உருமும், சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும், பசு கதறும். ஓகேவா? யானையுடைய ஒலி மரபு என்ன? பிளிரும் என்பது சரியான விடை. உருமும் என்பது புலிக்குரியது, முழங்கும் கர்ஜிக்கும் என்பது சிங்கத்தினுடையது, கதறும் என்பது பசுவினுடையது. பெயருக்கேற்ற வினையை எழுதுக. சோறு. சோறு என்பது உண்டான் என்பது தான் சரியானது. நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். சோறு என்பது உண்டான், உண் என்பது சரியான வினை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குடி. தோசை என்பது உண்பது. கடலை மிட்டாய், சோறு இதெல்லாமே வந்து உண்பது. ஓகேவா? தண்ணீர் மட்டும்தான் குடிக்கின்ற வகையை சேர்ந்தது. அதனால தண்ணீருக்கு தான் சரியா பொருந்தும். இந்த குடிங்கிறது மரபு வந்து வினை மரபு தண்ணீருக்கு தான் சரியாக பொருந்தி உள்ளது.
மரபு பிழைகள் ஏற்புடைய ஒலி மரபினை தேர்க. ஆடு கத்தும். ஆடு கத்தும் என்பது சரியானது. முழங்கும் வந்து எதுக்கு வரும்? சிங்கத்துக்கு முழங்கும், கர்ஜிக்கும். பிளிரும் வந்து யானைக்கு உடையது. கதரும் வந்து பசு. ஓகேவா? ஆடு கத்தும், சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும், யானை பிளிரும், பசு கதரும். பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு எதுவென கண்டறி. பால் குடித்தான் வராது, விழுங்கினான் வந்து மாத்திரைக்கு வரும், சாப்பிட்டான் என்பது சோறுக்கு அந்த மாதிரி வரும். பருகினான் என்பது பாலுக்குரிய வினை மரபு. பால் பருகினான் என்பது சரியானது. மரபு பிழைகள் ஒலி மரபு. கூகை வந்து குளறும். கூகை என்பது குளறும். மயில் அகவும். ஓகேவா? கோழி கூவும். ஓகேவா? மரபு பிழைகளோட ஒலி மரபு கூகைக்கு வந்து சரியானது குளறும் என்பது சரியானது. மரபு பிழை நீக்கிய சொல்லை தேர்வு செய்க. புறா குணுகும் என்பது சரியாக பொருந்தியுள்ளது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயில் கத்தாது, மயில் அகவும் தான் சரியா வரும். குயில் கூவும் என்பது சரியாக வரும். கிளி வந்து பேசும். அப்போ இங்கே சரியா மரபு பிழை இல்லாமல் இருக்கிறது என்னன்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புறா குணுகும் என்பதுதான் சரியான விடை. மயில் வந்து அகவும், கிளி வந்து பேசும், குயில் வந்து கூவும். இங்க சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஆந்தை என்பது அலறும். ஆந்தை அலறும் என்பது சரியானது. கிளி பேசும், மயில் அகவும், சேவல் கூவும். ஓகேவா? சரியான மரபு சொல் வந்து ஆந்தைக்கு வந்து உரியது வந்து அலறும். சே கோழி வந்து கொக்கரிக்கும். அப்ப சேவல் வந்து கூவும், மயில் வந்து அகவும், கிளி வந்து பேசும். இங்க வந்து மரபு பிழையற்ற தொடரை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சேவல் கூவும், ஆமா சரியா பொருந்தி இருக்கு. புறா வந்து கொக்கரிக்காது, கோழி தான் கொக்கரிக்கும். புறா வந்து குணுகும், அதுதான் சரியானது. கோழி சத்தம் போடும், இது வந்து தவறானது. கோழி வந்து கொக்கரிக்கும், சேவல் கூவும். ஓகேவா? மரபு பிழையற்ற தொடர் இங்க என்ன என்ன சரியா பொருந்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேவல் வந்து கூவும், கோழி வந்து கொக்கரிக்கும், புறா வந்து குணுகும். இங்க வந்து சரியான விடை சேவல் கூவும்.
சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை அலறும். ஓகே, ஆந்தை அலறும், கோல் சேவல் கூவும், கிளி பேசும், மயில் அகவும். ஆந்தை அலறும் என்பது சரியான விடை. பின் வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுது. முடை, முடை வந்து எதுக்கு வரும்? கூடை முடைந்தனர் அப்படின்னு வரும். அதனால முடை என்பது கூடைக்கு வரும். பால் வந்து பருகினான் வரும். பாலுடைய வினை மரபு வந்து பருகினான். கூடைக்கு தான் முடை என்ற விடை ம வினை மரபு வரும். ஓகே, கூடை முடைந்தனர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. ஒலி மரபுல கேட்டிருக்காங்க. மயில் தான் அகவும். இங்கே வந்து அகவும் சொல்லிட்டாங்க, அந்த ஒலி மரபை கொடுத்துட்டாங்க. இது எந்த பறவைகளோ விலங்குகளோடையோ உரியது அப்படின்ட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அகவும் என்பது மயிலுடைய இது. ஓகேவா, மயில் தான் அகவும். குயில் வந்து கூவும், புறா குணுகும், கிளி பேசும். ஓகேவா, இங்கே சரியாக பொருந்தி இருக்கிறது மயிலுக்கு அகவும், குயில் கூவும், புறா குணுகும், கிளி பேசும். மரபு பிழைகளற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை வந்து குளரும் என்பது சரியானது. கூகை வந்து குளரும் என்பது சரியான ஒலி மரபு. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை வேய்ந்தனர் தான் வரும். ஓகேவா, கூரை வேய்ந்தனர், கூடை முடைந்தனர் அப்படிங்கிற மாதிரி கூரை வேய்ந்தனர் என்பதுதான் சரியான வினை மரபு. ஓகேவா, கோழிக்கு ஒலி மரபு என்ன? கோழி வந்து கொக்கரிக்கும், சேவல் வந்து கூவும், ஆந்தை வந்து அலறும், மயில் வந்து அகவும். அப்ப இங்க கோழிக்கு எது பொருந்தி இருக்கிறது சரியா? கொக்கரிக்கும் என்பது சரியாக பொருந்தியுள்ளது. சேவல் கூவும், ஆந்தை அலறும், மயில் அகவும். ஸோ இங்கே பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வினை மரபை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. சோறு வந்து தின்றான் அப்படின்னு வராது, சோறு தின்றான் வராது, சோறு உண்டான் என்பதுதான் சரியானது. சோறு என்பது உண் என்பது சேரும். அப்போ வினை மரபு சோறு உண்டான். பால் வந்து குடித்தான் அப்படின்னு வராது, பால் பருகினான் அதுதான் வந்து சரியானது. பழம் வேணா தின்றான் வரும், நீர் வந்து குடித்தான் அப்படின்னு வரும். ஓகேவா, சோறு என்பது உண்டான், பால் என்பது பருகினான், பழம் என்பது தின்றான், நீர் என்று குடித்தான். இதுதான் வந்து சரியாக உள்ள வினை மரபு.
மரபு பிழையை நீக்கிய சொல்லை காண்க. குயில் கூவும் தானே படிச்சிருக்கோம். அப்ப கருங்குயில் கூவும். கிளி வந்து என்ன பண்ணும்? பேசும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். மயில் வந்து அகவும். இப்ப மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்கன்றா இதுல எங்க எது சரியா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கருங்குயில் கூவும் என்பது சரியா பொருந்தி இருக்கு. மற்ற மூணுமே வந்து தவறாக உள்ளது. அதுக்கு சரியானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மயில் வந்து அகவும், கிளி பேசும், யானை பிளிரும். ஒலி மரபு சொல்லை கண்டறிக. கூகை வந்து என்ன வரும்? குளறும். கூகை குளறும். சேவல் கூவும், மயில் அகவும், புறா குணுகும். மற்ற ஆப்ஷன்ஸ்க்கு வந்து எது பொருந்துங்கிறதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன், அதனால கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இங்கே கொஸ்டினுக்கு வந்து கூகை வந்து குளறும். ஓகேவா? கூகை என்பது குளறும், சேவல் வந்து கூவும், மயில் வந்து அகவும், புறா வந்து குணுகும். அப்படியே மற்ற ஆப்ஷனுக்குடைய இது என்னன்ட்டு நீங்கள் ரிவைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்கே முடிச்சிடலாம். ஸோ ஈஸியானது, இதில் கண்டிப்பாக வந்து தவறே பண்ண மாட்டீங்க, ஈஸியாக வந்து மார்க் எடுத்துடலாம். மரபு பிழை ஒலி மரபு, அதாவது குணுகும் இந்த ஒலி மரபு சொல்லுக்குரிய பறவை எதுன்னு கேட்டிருக்காங்க. புறா தான் வரும். அதாவது அந்த ஒலி மரபை கொடுத்துட்டு இது எந்த பறவையுடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புறா தான் குணுகும். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயில் வந்து கூவும், மயில் வந்து அகவும், கூகை வந்து குளறும். ஓகேவா? ஸோ புறா குணுகும் என்பது இங்கே சரியாக பொ பொருந்தி இருக்கக்கூடிய ஆன்சரு. குயில் வந்து கூவும், மயில் அகவும், கூகை குளறும். இது பிற ஆப்ஷன்ஸில் இருக்கக்கூடியது எதுக்கு பொருந்துங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சேவல் கூவும் என்பது சரியானது. புறா கொக்கரிக்காது, கோ கோழி தான் கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும். சேவல் வந்து கூவும், இது வந்து சரியான மரபு பிழையற்ற தொடர் தான் கேட்டிருக்காங்க. சேவல் கூவும். பால் எனும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு எதுவென கண்டறி. பருகினான், பால் பருகினான் என்பது சரியானது. ஓகே, இதோட வந்து நம்ம மரபு சொற்கள் பார்த்தாச்சு. இதில் என்னெல்லாம் பார்த்துருக்கோன்னா பறவைகளுடையது, விலங்குகளின் மரபு சொல் மற்றும் வினை மரபுகள் எல்லாமே பார்த்து இந்த டாப்பிக்கோட முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் the next Tamil syllabus படி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை வீடியோ டாபிக் வைஸ் வீடியோ பார்ப்போம். Power Tnpsc-யோட நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். குரூப் ஃபோர் தமிழ் சிலபஸ் பிளேலிஸ்ட்டில் இது எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Keep share and subscribe. Stay updated with Power T N P S C Academy. Thank you.